இப்போ நடந்து முடிஞ்ச C S K versus R C B match முடிஞ்சதும் பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலி வந்து ரொம்ப ரொம்ப கண் கலங்கி அழுதுருப்பாருங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இந்த வருஷம் பிளே ஆஃப்ஸ்க்கு ஆர்சிபி டீம் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வந்து குவாலிஃபை ஆவோம் அப்படின்னு சொல்லி ஆர்சிபி வந்து நிரூபிச்சிருக்காங்க. அதான் மேட்ச் இல்லைங்க, செம்மையான மேட்ச்னு சொல்லலாம். செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணி இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி டீம் வந்து இருபத்தி ஏழு ரன் வித்தியாசத்துல மேட்சை வின் பண்ணிட்டாங்க. ஸோ ஐபிஎல்ல பாதி முடிஞ்சதுக்கப்புறம் ஆர்சிபி டீம் கன்ஃபார்ம் ஒன்பதாவது பிளேஸ் இல்லை பத்தாவது பிளேஸ்ல தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் சரியான கம்பேக் கொடுத்து இப்போ பிளே ஆஃப்ஸ்குள்ளேயே போயிட்டாங்க. யார் ஆறு மேட்ச்ல நாலு மேட்ச் ஜெயிச்சிருந்த சிஎஸ்கே டீமை வீழ்த்தி சிஎஸ்கே டீமுக்கு முன்னாடி இப்போ வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்க. இந்த அளவுக்கு கம்பேக் வந்து யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஆனால் சரியான கம்பேக் கொடுத்தாங்க தாங்க சொல்லணும். விராட் கோலிக்காகவே கண்டிப்பா ஆர்சிபி டீமுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணி தாங்க ஆகணும். நானும் சிஎஸ்கே ஃபேன் தான், எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் விராட் கோலியை பார்க்கும்போது பரவாயில்லப்பா இந்த தடவை இந்த மனுஷன் அடிச்சுட்டு போகட்டும் அப்படிங்கிற நம்பிக்கை தான் எனக்கும் இருக்கு. விராட் கோலி கப் அடிக்கல எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் எம்எஸ் தோனி இதுக்கப்புறம் விளையாடுவாரா மாட்டாரா அப்படிங்கிறதாங்க எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சோகம். இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வருஷம் வந்து இதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஆர்சிபி டீமுக்கு தான் சப்போர்ட் பண்ண போறோம். கண்டிப்பா இந்த வருஷம் டிராஃபி வந்து ஆர்சிபி டீம் தான் வின் பண்ணியே ஆகணும். ஆனால் இந்த மேட்ச் ஜெயிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்த பிளேயர்ஸும் அவங்களோட எமோஷன் வந்து காமிச்சிருப்பாங்க. இதுல நம்ம விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா அனுஷ்கா சர்மாவை பார்த்து நேர்லயே அழுதுருப்பாருங்க. விராட் கோலி அழுதது பார்த்ததுக்கு அப்புறம் தாங்க எல்லாருக்கும் தோணுச்சு, சரி பரவாயில்லப்பா இந்த வருஷம் ஆர்சிபி டீம் மேட்ச் கப் அடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி. ஓகே, நான் ஒரு சிஎஸ்கே ஃபேன் தாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ஆர்சிபி டீம் தான் கப் அடிக்கணும். உங்களுக்கு எந்த டீம் கப் அடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.